விவசாயிகள் வயலில் வேலை செய்கிறார்கள். நரிமாமா காட்டு ஓரம் நின்று சாக்கடை, அதாவது நீர்வடிகால் அருகே பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த கிராமத்தில் ஒரு நரிமாமா இருந்தான். அவன் எப்போதுமே கபடம் பண்ணிக்கொண்டு பிறரை ஏமாற்ற முயன்றவன். நரி வயிறு ஒலிக்கிறது. அவன் பசித்துக்கொண்டு சாக்கடைக்குள் பார்த்தான். அங்கிருந்து கோழிகள் தண்ணீர் குடிக்க வருவதை கவனிக்கிறான். நரி தனக்குள், அந்த கோழிகளை பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா நேரடியாக போனா ஓடிப் போயிடும். சாமர்த்தியமா சிந்திக்கணும். நரி மாமா சாக்கடைக்குள் விழுந்தது போல நடித்து படுத்துக்கொள்கிறான். உடம்பை அசையாமல் நான் இறந்துவிட்டேன் மாதிரி நாடகம் செய்கிறான். நரி மாமா ஒரு கபட குறும்பு பண்ணினான். அவன் சாக்கடையில் விழுந்து இறந்தது போல நடித்தான். சில குழந்தைகள், பெண்கள், விவசாயிகள் நரியை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஐயோ, நரி சாக்கடையில் விழுந்து சாகிட்டதோ? சரி, அங்க வச்சிட்டு போயிடலாம், தானே சிக்கிக்கிட்டான் போல. அவர்கள் கவனிக்காமல் போய்விடுகிறார்கள். கோழிகள் அருகில் வந்தவுடன் நரி மெதுவாக கண்களைத் திறந்து புன்னகை செய்கிறான். நரி தனக்குள், ஹஹா, இன்னிக்கு சாப்பாட்டுக்கு கோழி கிடைச்சாச்சு. நரி திடீரென்று எழுந்து கோழிகளை துரத்தும்போது அவன் காலை சாக்கடை குழியில் சிக்கிக் கொள்ளும். ஐயோ, அடி பாவியே, என் கால் சிக்கிட்டதே, அப்பப்பா! கோழிகள் சிரித்து தூரம் ஓடுகின்றன. கோழி, ஹஹா, நரி மாமா கபடம் பண்ணி தானே சிக்கிக்கிட்டானே. நரி இன்னும் சாக்கடையில் சிக்கிக்கொண்டு போராடுகிறான். கிராம குழந்தைகள் சிரித்துக்கொண்டு பாடுகிறார்கள். குழந்தைகள் பாடல்: கபடம் பண்ணும் நரிமாமா தானே சிக்கினான் சாக்கடையில்.